கணவனுடைய பிறந்த நாளுக்கு ஆள் வந்து மிக்கி மவுஸ் போட்டு சர்ப்ரைஸ் பண்ண போகிறா. எல்லாரும் வெளிநாட்டில் வந்து நிற்கணும்னு நினைக்காதீங்க, இங்கே தான் இருக்கிறா. அவளோட சின்ன ஒரு ஆசை, இப்படி மிக்கி மவுஸ் போட்டு கணவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு. என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, ஆசைப்பட்டிருக்கிறா அவ. என்ன கணவன் வந்து இந்த மல்லிகைப்பூ வந்து தண்டை தலையில வைக்கணும்ன்ற அவருக்கு ஒரு அற்ப ஆசை.
அதான் காட்ட சொல்லுங்க, முதலே கண்டுபிடிச்சா இதுதானே காட்ட சொல்லுங்க.
என்னது வாங்க. ரைட், கண்ண பிள்ளையா என்ன வாதம் இருக்கிறீங்களா?
இப்போ சண்டை பிடிச்சி எலிபூனமாக இருக்கணும், அதே மாதிரியே லைஃப் லாங்லேயே இருக்கணும். ஆனால் பிரிக்கக்கூடாது.
இங்க வா. நீ ஏன் சிரிக்கிற?
என் அக்காவுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னால் இவ்வளவு செய்ய முடியலை வெளியில் போய், இவ தான் எனக்கு எல்லாமே.
எங்க பிறந்த நாள்காரர்? ஐயோ, இந்த வெயிலுக்கால. வணக்கம், உங்களுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் MJ Senthuran, Ashna சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். எத்தனாவது பிறந்த நாள்? 34வது பிறந்த நாளா? வாங்க, உங்களுக்கு நிறைய அன்பளிப்பு பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சரியா? நிறைய என்ன கையில் இப்போ எல்லாம் வச்சாச்சு. உங்களை கேக் கொடுங்க. சரி, கேக். ரைட், இது என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பார்ப்போமா? ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. நீங்களாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். என்ன இருக்குள்ள?
ஷூ,
ஷூவா?
ஹெல்மெட்.
அவரோட ஹெல்மெட் பட்டிக்கிற ஷூ இருந்தா? ஆ, அழகான ஹெல்மெட் உண்டு.
ம்.
ரைட், பிடிச்சிருக்கா?
ஓ,
ஆ, யார்கிட்ட சொன்னீங்க ஹெல்மெட் வாங்கி தர சொல்லி? ஆ, மனிசியா?
நினச்சி தான் போகலையா? இல்லாட்டி அண்ணா
அண்ணா. ஆனால் வெளிநாட்டில் இருந்தால் வந்தது. அதை நான் கடைசியாக கெஸ் பண்ணேன்.
வெளிநாட்டில்
இதை ஓப்பன் பண்ணுங்க.
இருந்து ஒருத்தர்
லண்டன். அது சும்மா போய் சொல்லிக்கல கண்டுபிடிக்கணும் அப்பப்போ. இந்த புள்ளி என்ன யாரடாப்பா இதுக்குள்ள இப்படி புள்ளி இங்கே வாங்க. தம்பி இங்கே இல்லைங்க. ரைட், ஓகே, இதில் என்ன இருக்கு பாருங்க. என்னவா இருக்கும்?
இது டிஷர்ட்.
டிஷர்ட்டா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன சைஸ் உங்களோட?
இந்த எக்ஸல்.
ஸோ காய்ச்சிட்ட சைஸ்
காய்ச்சிட்டு
போட்டு காட்டணும் தாரதை இப்போ போடணும் சரியா? ரைட் ரைட், டிஷர்ட் இந்தாங்க, இதை நீங்கள் போடுங்க இப்போ.
நல்ல சைஸாக இருக்கு.
என்ன இது காய்ச்சி இதெல்லாம் போடணும். நீங்கள் சொன்னீங்க டிஷர்ட்டு உங்களுக்கு தனி தந்துருக்குறாங்க, போடுவீங்களா? எங்கேயா ரெண்டு சின்ன பொடியில் இருக்காங்களா அவையிலா? ரைட், இது வந்து அவைகளுக்கு போட்டிருக்க டிஷர்ட்டில் கலர் இருக்கு என்ன?
அண்ணாண்ட.
ரைட், அது உங்களோட பிள்ளைகளா?
இல்லை இல்லை, அண்ணாண்டு.
அண்ணாட பிள்ளைகள். அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க பட்டன் கதைக்கூடாது நிறைய. சரி, இதை பாருங்க என்ன இருக்கு. அண்ணா எங்கே நிற்கிறார்?
அண்ணா ஆள் வேலையை போட்டு.
வேலையை போயிட்டாரா? என்னவா இருக்கு? செருப்பு.
செருப்பு.
என்ன இது மட்டும் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கீங்க? ரைட், இந்தாங்க செருப்பு. சரி, இது வந்து இங்கே உள்ள சின்ன பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு மட்டும் சொல்லி என்ன ஒரு ஐட்டம் ஒன்று வந்திருக்கு. இதை பாருங்க என்ன இருக்கு. என்ன இருக்கும்?
சாக்லேட்.
சாக்லேட். எல்லாம் கண்டுபிடிக்கிற அப்போ பிளான் பண்ணி தான் நீங்கள் சேர்ந்து தான் பிளான் பண்ணிக்கிறீங்க போல என்ன?
இந்த பிளான் பண்ணல தெரியும் தானே.
ரைட், பார்த்தோன்னே கெஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
ரைட், யாருக்கு சாக்லேட் வேணும்? தம்பி வேணுமா? உங்களுக்கு வேணுமா? தம்பி தம்பி சாக்லேட் வேணுமா? வேணும், வேண்டாமா? திருப்பி நாங்கள் திருப்பி கொண்டு போவோம் சரியா? இதை திருப்பி கொண்டு போவோம் வீட்டு. யார் உங்களோட வைஃப் இதில்?
என்னம்மா ஆள் ஆள்.
ஆள் இல்லையா?
ம்.
எங்க?
வெளியடியை போட்ட வழியால்.
வெளியால். அதான் பதட்டத்தில் நிற்கிறீங்களா? அவ எல்லா நேரம் வந்துட்டீங்களே. சரி சரி, 1 மணிக்கெல்லாம் நிப்பினோன்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்ன ஒரு 1:30 போல வாரமுண்டு. கஷ்டப்பட்டு விடிய விடிய செஞ்ச சாமான் உண்டு. ரைட், இதை அங்கே வைக்காதீங்க, நீங்கள் வச்சிருங்க கையில். ரைட், இதை ஓப்பன் பண்ணுங்க. பார்த்தீங்களா? அது டிசைனாக வர வேண்டிய ஒரு சாமான் நீங்கள் பட்டு பட்டுன்னு எடுத்து நான் இதுக்கு செஞ்சு மினக்கட்டை செஞ்சதுக்காக இது இல்லாமல் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டீங்களோ? ரைட், ஆஹா. ஸோ இந்த மாதிரி வருது என்ன? நல்லா இருக்கா?
ம்.
இதெல்லாம் பார்த்து பார்த்து உங்களுக்குன்னு செஞ்சது. என்னென்ன இருக்குது பாருங்கள். சாக்லேட் இருக்குது, கிட்கட் இருக்குது, லொலிப்பாப்பெல்லாம் தந்துருக்குறாங்க அன்னைக்கு.
ம்.
34 வயசு அன்னைக்கு வந்து லொலிப்பாப் கொடுத்துருக்குறீங்க. இங்கே அதுக்குள்ளே சின்ன சின்ன டொஃபியல். ரைட், அப்போ இது இந்த ஒரு கப்பையும் இதையும் வைக்கிறது தான் இவ்வளோ சிட்டை பார்த்தீங்களா?
இவ்வளோ செட்டு.
இது உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ம்.
இது ஒரு ஐட்டம் இருக்குது எனக்கு தானே. அட ரைட், என்னவா இருக்கலாம்?
செயின் மாதிரி இருக்கு.
செயின் மாதிரி இருக்கா? சரி, நீங்களே உங்களோட கையால் பாருங்கள். அது ரெண்டும் வேலை செய்யுதானே மைக்கோட? ஆ, செயினா?
செயின்.
கை செயின். ரைட், இந்தாங்க கட்டுங்க கையில். கட்டிவிடவா?
ம்.
கை செயின்லாம் தர்ற அளவுக்கு யாரப்பா?
நேற்று அளவோட கன்றான் மனுஷியும் தங்கச்சியும் தான் இருப்பான்.
யார் தங்கச்சி? நீங்களா? அப்போ அளவெடுத்த மனுஷன்னு நினைக்கிறீங்க.
மனுஷியும் தங்கச்சியும் தான் அடுத்தவ.
ஒரு வேளை யாரா இருக்கும் செய்கிறதுக்கு.
ஆ.
ரைட், இது இருக்கட்டும். அது நான் கட்ட பார்த்தீங்கன்னா கலருது. ஒருவேளை உங்களோட ஒய்ஃப் வந்து கட்ட வேண்டிய சூழ்நிலை போல் நான் கையில் வச்சிருங்க. இப்போ நானே ஆட்டையை போட்டு போடுவேன், கொஞ்சம் விலை கூட மாதிரி கிடக்குது. ரைட், சந்தோஷமா? சரி, நாங்கள் போயிட்டு வரவா?
சந்தோஷம்.
போட்டு வரோம். சாப்பாடு என்ன சாப்பாடு?
சாப்பாடு இன்றைக்கு இதுதான் சிக்கன் கறி.
புள்ள பாத்தியலோ பாவாக்கு ஒவ்வொரு வியாழனும் வாரது, அங்கே வந்து சோறு சாப்பிட்றது, வீட்டை மச்சம் சமைச்சிருக்கிறீங்க. அட பெரிய ஆ ரைட் ரைட் ஓகே.
அம்மாண்ட தாவே அங்கால.
ஸோ இந்த மாதிரியான அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு தந்தது யார்?
மனுஷி.
வைஃபா?
வைஃப் இல்லாடி அண்ணன் ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்தா இருக்கு.
எனக்கு வெளிநாட்டு நம்பர் தான் வந்தது.
வெளிநாட்டில் ஒரு தரம் இல்லை.
லண்டனில் யார் இருக்கணும் உங்களுடைய?
லண்டன் சினிமா ஒரு தான் இருக்கு, 50 ஒரு தரம் இல்லை.
அவருடைய பேர் என்ன?
சுமன்.
சுமன்.
ம்.
ஏன்னா அவர் செஞ்சிருக்க மாட்டாரா?
கூடுதலாக செய்கிறவன் இது அவ்வளோத்துக்கு எதிர்பார்க்க இல்லை.
அவ்வளோத்துக்கு எதிர்பார்க்க இல்லையா?
ஆ.
சரி, யாரா இருக்கும் உங்களுடைய நல்ல? இப்போ நான் எல்லாட்டும் எனக்கு வந்ததுலேருந்து பேரெல்லாம் சொல்லிட்டீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சரியான ஆளை சொல்லணும். இதில் உங்களோட தங்கச்சி ஓகே, என்ன உங்களோட தங்கச்சிக்கு தெரியும்.
ம்.
ஆனால் எனக்கு இதுதான், எனக்கு அவங்க எடுத்து என்ன நம்பர் எடுத்து ஆர்டர் பண்ணி இதெல்லாம் கொடுத்ததுன்றதுல வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து அடிச்சு சொன்னேன், தம்பி இப்படி இப்படி போய் செய்யணும், ஆனால் கொண்டே குழப்பணும் ஆளை சும்மா எடுத்து வரணும்னு சொல்லக்கூடாது என்று சொல்லிட்டு.
அதான் மனுஷன்.
உங்களுடைய இப்போ எவ்வளோ கல்யாணம் நடந்த எவ்வளோ நாள்?
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது. எப்போ உங்களுடைய யூனிவர்சரி?
சித்திரை மாதம் 15ஆம் தேதி.
ஸோ அந்த கல்யாண நாளுக்கு அவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் செய்யலையா கல்யாணம் பண்ணதுக்கு, சரியா?
ஆ.
ஸோ அந்த கல்யாணத்துக்காக இந்த அன்பளிப்புலாம் தந்திருக்கிறார். இருக்கிறார் ரெண்டும் இல்லை.
இருக்கிறாள்.
ஸோ இப்போ இந்த இருக்கிறான்னு எனக்கு என்ன பயமாக கிடக்குண்டா, வைஃப் நிற்கிறான்னு நினைக்கத்தான் பயமாக கிடக்கு. வருவாங்களா?
ஓ.
உங்களுடைய பழைய காதலை பற்றிலாம் கதைக்கலாமா? என்ன யோசிக்கிறீங்க?
அப்படியா? ஒரு தரம் இல்லை.
அப்படி முதல் இப்போ உங்களுடைய எக்ஸ் லவ்வர் அந்த மாதிரி பழைய ஃப்ரெண்டுகள், பொம்பளை பிள்ளை தான். நான் இப்போ முதல்ல லண்டன்ல இருந்து அம்மா சிரிக்கிற என்ன அவ உங்க அம்மாவா அம்மம்மாவா?
அம்மம்மா.
அம்மம்மாவா?
ஓ.
ரைட். உங்களுடைய ஒரு தோழி, கிட்டத்தட்ட பல காலமாக உங்களோட பழகிக்கிட்டு இருக்கிற தோழி ஒருவர் தான் இந்த அன்பளிப்பெல்லாம் தந்தார். இதயத்தில் வேற தந்திருக்கணும், அதில் my love வேற போட்டு கிடக்குது. அப்போ நீங்கள் யோசிக்கணும், உங்களுக்கு ஒரு வேண்டப்பட்ட ஒரு சிநேகிதமாக இருக்கலாம், உங்களுடைய பழைய காதலியாக இருக்கலாம்.
அப்படி இல்லை. அப்படி ஒன்று இல்லை.
ஆனால் பழைய காதலின்றா இந்த அளவெடுத்துன்னெலாம் சொன்னீங்களா, அது கண்டிப்பாக இருக்காது.
அது
அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெண் நண்பி யாரா இருக்கும்?
அப்படி
கடைசியாக கூட நீங்கள் போன அவள் என்ன சொன்னான்னா, போன நியூ இயருக்கு அடுத்தடுத்த நாள் கண்டுனீங்களா அவ?
என்ன ப்ரோ உங்களுக்கு சரிங்க? அப்படி ஒருத்தர் இல்லையா? பாவம் அந்த பிள்ளை வீடியோவில் பார்த்துட்டு என்ன அப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்ல போகிறாங்க.
அப்படி ஒருத்தர் இல்லை.
அப்படி ஒருத்தரும் இல்லையா? ரைட். அப்போ இந்த வீட்டில் இவங்கள யாரும் கூட தங்கச்சி, அவங்க எல்லாரும் தங்கச்சி தான்.
தங்கச்சி அண்ணி அண்டி
அண்ணி அண்டி. அவர் அண்ணாவா? உங்களோட அண்ணா தான்.
சவரம்
சரி, இங்கே ஒரு அண்ணா வெளியில் வேலை செய்கிறான்னு சொன்னீங்களே.
இது ஒன்றோட சவரம் இல்லை.
ரைட். உங்களை வெளியில் இருக்கிற அண்ணா செஞ்சிருக்க மாட்டாரா?
அது அதான் சொன்ன அண்ணா எல்லாத்தையும் மனசு
ரைட். அண்ணா இதை செஞ்சிருப்பாரா நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
செய்திருப்பார் செய்திருப்பார், வைஃபும் செய்திருப்பார்.
செஞ்சிருப்பார். ஆனால் ஒய்ஃப் செஞ்சிருக்க மாட்டாங்களா? ஏன்டா இன்னும் காணல, எனக்கு டவுட்டாவாக தான் இருக்குது.
அதான் மனுஷி இல்லாட்டி இங்கே இது மனுஷி மாதிரி தான் கிடக்கு போல.
மனுஷி ஐயோ இது ஒரு பொடியில பாத்துக்கல, இது யாரோ ஒருத்தங்க மனுஷி மாதிரியா இருக்கு உங்களுக்கு
இல்லை இல்லை, உடம்பு பார்க்க அப்படிதான் கிடக்கு, சேப்பை பார்க்க
இல்லையா? ரைட். சரி, உங்களுக்கு இந்த என்ன ப்ரோ
எனக்கு என்ன டவுட்டாக கிடக்கு.
பொம்மையை கூட விரியல் இல்லையே, விக்கி கொண்டுறக்கூடாதுலாக்கள். பெரிய பொடியில் சின்ன பொடியெல்லாம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? எல்லாம் இப்போ பார்க்குற எல்லாம் உங்களோட மனைவி மாதிரி தெரியுது என்ன கண்ணுக்கு.
அப்படி இல்லை, சைஸை பார்க்க அப்படிதான் கிடக்கு.
என்னது சைஸை பார்க்க அப்படி இருக்கா? நான் கழட்டி காட்டவா? இது வந்து எங்களுடைய சினியதம் ஒன்று தான், சரியா?
ஆ
ரைட். அப்போ என்னென்றால் இந்த அன்பளிப்பு தந்ததுக்கு நீங்கள் என்ன இப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க இப்போ இந்த இடத்துல?
இது சந்தோஷமா இருக்கும். ஆனால் கூடுதலாக மனுஷியும் அண்ணா வந்தான், ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் இருக்கும். இல்லாட்டி வேறு வேறு செய்கிறாங்க இல்லை. அடுத்த சினிதம்
பார்த்தீங்களா, அண்ணா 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 அண்ணான்னு சொல்கிறீங்க. உங்களோட பேரை சொன்னா தங்கச்சி செஞ்சிருப்பா அலுவல் என்ன?
அதான் எல்லாரும் சேர்ந்து தான்.
இல்லை இல்லை இல்லை, முதல் சொல்லியிருக்கணும் நீங்கள். என்ன முதல் சொல்லியிருக்கணும் தங்கச்சி அந்த பிள்ளை பேர் கண்ணெல்லாம் கலங்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு.
நம்ம சொன்னால் தானே அளவோட கேட்கே தெரியும் எனக்கு தானாக்கள்.
ரைட். அப்போ இதில் யார் இந்த ரெண்டு தங்கச்சியில் யாரா இருக்கும்?
எல்லாரும் தங்கச்சி தானே, அப்புறம் இதில் புரிஞ்சு சொல்கிறதுக்கு என்ன
சரி, நீங்கள் சொல்கிறீங்களா யார் செஞ்சேன்டு? நீங்கள் தான் செஞ்சீங்க. இப்போ உங்களை ஹேர்ட்டிங்காக இருக்கா இல்லையா? யார் வேறு உங்களை சொல்லலைன்றோன்னு கவலையாக இருந்ததா இல்லையா?
அண்ணா தானே சொன்னாலும்.
ஆ பார்த்தீங்களா எவ்வளோ கவலைப்படுது.
வெளிநாடு
அம்மம்மா நீங்கள் செய்யலையா இது? ரைட், ஓகே. இது வந்து ஒன்றும் இல்லை, இது சாக்லேட் சாப்பிட்டு பார்த்தீங்களா? உங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சோன்னு இருக்கிறீங்களா? ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, இது வந்து எப்படி என்ன நான் என்னத்தை சொல்ல, நீங்கள் ஒன்றும் ஆ சரி, உங்களோட மனைவி வர்றதுக்காக கால் பண்ணுங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை ஆளை ஏற்ற போகணுமா போகலையோ?
இந்த அன்பளிப்பு வந்து உங்களோட மனைவி தான் தந்தது.
ஆ
வெயில் நேரம் பசி நேரம் வந்து நிறைய நேரம் வச்சு கதைக்க இயலாது. ஸோ மனைவி தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை தந்தது.
ம்
ஸோ உங்களோட மனைவிக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு இன்னும் மாள் பக்கத்தில் இல்லை,
பக்கத்தில் இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
அது சொல்லிடாது.
சொல்லேடாதா? அப்படியே பாப்பா என்ன செய்வாருன்னு பக்கத்தில் இருந்தா. ரைட், கூட்டிட்டு வரீங்களா? எங்கே நிற்கிறா?
நான் குடிச்சு வரவா?
எங்கே நிற்கிறா?
இங்கதான் நிக்கிறேன்.
ரைட், எங்களோட பைக் எடுங்க, ஹெல்மெட் புது ஹெல்மெட்டை போட்டுட்டு போவோம்.
எங்க?
எங்கே மட்டும் திறப்பு காணல, போமா?
நாங்க போ, நான் ஏற்றிட்டு வரேன்.
ஏற்றிட்டு வரீங்களா?
நீ
சரி, ரைட் ரைட், ஓகே. ஸோ இது வந்து இந்த அன்பளிப்பு வந்து நீங்கள் இங்கே இந்த வீடியோவில் வந்து அவள் பாப்பா என்ன, நீங்கள் நார்மலாக பக்கத்தில் வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, கதைப்பீங்களோ தெரியாது.
ம்
ஸோ அவங்க பார்க்கல இந்த வீடியோவில் வந்து உங்களோட மனைவிக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புனா பக்கத்து ரெண்டாக தான் சொல்லுவேன், சும்மா சொல்லிடலாம்.
இப்போ பக்கத்தில் இருக்கைக்குள்ள வராத வார்த்தைகள் தூரம் இருக்கைக்குள்ள வரும்.
ம் லவ் you சொல்லு.
லவ் you. எவ்வளோ காலம் லவ் பண்ணுறீங்க?
ஒரு 2 வருஷம்.
2 வருஷம் லவ் பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, அப்போ 3 வருஷம்.
கல்யாணம் பண்ணி. ம்
ரைட். உங்களோட மனைவியோட பிறந்த நாள் எப்போ?
மனைவின்ற 2ஆம் மாதம் 10ஆம் தேதி.
ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? பட்டக் படக்குன்னு சொல்லணும்.
வட
என்ன சரி? எப்போ
சித்திரை மாதம் 15ஆம் தேதி.
எப்போ முதலாவது உங்களுக்கு லவ் you சொன்னவா? ப்ரொப்போஸ் பண்ண நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணதா இல்லை அவங்க நீங்கள் தான்.
நான் தான்.
சரி, இப்போ எந்த நாளில் இப்போ ப்ரொப்போஸ் பண்ணீங்க?
இந்த நாள்
மாட்டிக்கின்னாரு ஒருத்தர். இதெல்லாம் பார்த்துட்டு அடிவில போத. எப்போ ப்ரொப்போஸ் பண்ணீங்க?
இப்படி உடனே சொல்ல வரையில
உடனே சொல்ல வேற இல்லையா? இப்போ அதை உங்க மனைவியை கூப்பிட்டு கேட்டால் சொல்லுவா இல்லாம. ரைட். அப்போ கன்ஃபார்ம் அடிவில தங்கச்சி நீங்கள் கேட்க சொன்னா தான் கேட்டோன்னு இருக்கிறேன். வேற என்னென்னு கேட்க சொன்னவா? என்ன கேட்க சொன்னவாண்டா? திருப்பி நீங்கள் அந்த I love you சொல்லிக்கல நீங்கள் எத்தனை நாள் அவக்கு பின்னால் தெரிஞ்சது, பின்னால் தெரிஞ்சீங்களா, என்னத்தில் பழக்கம், என்னென்ன மாதிரின்றெல்லாம் அந்த லவ் ஸ்டோரியை சொல்ல கேட்க சொன்னவா, கேட்டதெல்லாம் போட சொன்னவா? சொல்லுங்க பாப்போம். எப்போ என்ன மாதிரி தெரிஞ்சுங்க? இப்போ வீட்டுக்காரங்களாம் தெரியாது என்ன தெரியுமா? அண்ணன் என்னென்ன சேட்டையெல்லாம் செஞ்சு I love you சொல்லி?
அதுண்ட வீட்டை போய் தான் பழக்கம். வீட்டை போகிறானே ஒரு நாளும் போய் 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 அப்படியே வளர்ச்சி அப்படியே லவ் சொன்னேன்.
ஓகே, அப்படியே பழகி. ரைட். சரி, லவ் சொல்லிட்டீங்க. உடனே ஓகே சொன்னவாவா?
கட்டை சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை,
கண்ணாள்
அதனால் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கிட்ட
வந்துட்டாவா? வைஃபா? ரைட். 6 மாதம் 7 மாதம் லவ் பண்ணி
அதுக்கு பிறகு தான் ஓகே சொன்னேன்.
அதுக்கு பிறகு ஓகே சொன்னவாவா? Okay right. ஒரு நல்ல ஒரு காதல் என்ன உண்மையிலே நல்லா சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கிறீங்களா?
ஓ ஓ
அவர் அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கிறீங்களா? ஸோ இவ்வளோ அன்பளிப்பு வந்து தந்திருக்கிறா, உண்மையில இவ்வளோ ஒரு பாசம் இருக்குன்ட்டு. இப்போ கல்யாணம் பண்ணி முதலாவது தலை பிறந்த நாள், அப்போ அவட பிறந்த நாள் அடுத்த மாதம்.
இதெல்லாம் பிறந்த அவனு முடிஞ்சு 2ஆம் மாதம் முடிஞ்சு.
அவட எப்போ முடிஞ்சது? 2ஆம் மாதமே முடிஞ்சது. யாரும் சர்ப்ரைஸ் எல்லாம் கூப்பிட்டு கொடுத்தீங்களா?
கேக் மட்டும்தான் மட்டும்
கேக் மட்டும்தான் வெட்டினா பார்த்தீங்களா? போட்டிக்கு உங்களுக்கு இப்படிலாம் செஞ்சிருக்கிறா என்ன?
செய்திருக்கோம்.
ரைட். இப்போ அவள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ரைட். இப்போ என்ன செய்யறது? நாங்கள் வலிக்கிடுவோம். வலிக்கிடவா இல்லை?
அங்கே ஆள் வேறே இல்லை,
அப்போ நாங்கள் ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு போகணுமா?
ஆள் வெறும் தானே, வெயிட் பண்ணுறோம் வெறும் தானே.
ஆ, நீங்கள் என்ன மச்சமன்னு சொல்கிறீங்க, போக மனசும் வருது இல்லை, பாபா கோயிலுக்கும் போகணும், என்ன செய்யறதா? சரி சாப்பிடுவோமே. என்னடா என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு. சரி ஒன்றும் வேண்டாம். இதில் வந்து கொஞ்சம் ஐட்டங்கள் வந்துருக்குது. இதுலேயும் இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சாக்லேட்
சாக்லேட்டா? என்ன அடிக்கடி சாக்லேட், நிறைய சாக்லேட்டாக இருக்குது.
மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ. தங்கச்சி மல்லிகைப்பூலாம் தந்திருக்கிறாங்க. நான் சாக்லேட் தானே?
சாக்லேட் ம்
ரைட். இந்த மல்லிகைப்பூ வந்து உங்களோட மனைவி தந்துட்டு அவங்க வந்தால் அவங்கள தலையில் நீங்கள் வைக்கணும்னு சொல்லி தந்தாங்க.
வச்ச ஆ
எப்போ கடைசியாக மல்லிகைப்பூ அவங்க தலையில் வச்சு விட்டு நீங்கள்
கோயில் சன்னதி கோயில்
எப்போ வச்சு நீங்கள்?
கல்யாணம் விட்டு அதுக்கு பிறகு பெருசாக உடம்பு வலிக்கிறது.
அதுக்கு பிறகு வைக்கல. பெருசாக வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டை வைக்கிறது தானே. பார்த்தீங்களா, ஆசைப்பட்டிருக்கிறாவா என்ன? கணவன் வந்து இந்த மல்லிகைப்பூ வந்து தண்டை தலையில் வைக்கணுன்றா அவருக்கு ஒரு அற்ப ஆசை, சின்ன ஒரு ஆசை. அதை வந்து வெளிக்காட்ட மாட்டேன், நீங்களா புரிஞ்சு கொண்டு அதை வந்து வாங்கி வைக்கணும் என்ன? இப்படிதான் நாங்களும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். எங்களோட மனுஷி அங்கே பார்த்துட்டு நீ எல்லாம் சரி இதோ ரெண்டி போட்டு அவள் நினைப்பா அங்கே என்ன ரைட், தலையில வைப்பமா?
எங்களை பார்த்துட்டு தெரியும். அது சரி. ம்.
எங்க வேற இல்லையா? ரைட், தலையில எங்க வந்துட்டு இருக்காங்களா?
வந்துட்டு.
சரி, தலையில வைப்போம், வைங்க.
ம். அதான் அது அதுவும் சரி அக்கா, அதான் காட்ட சொல்லுங்க.
நீங்க அதுவும் பொம்பளை என்னன்னு சொன்னீங்க. ஒரு அதை இதுக்கு அதுக்காண்டி என்னது வாங்க.
முதலே கண்டுபிடிச்சா அதுதானே காட்ட சொல்லுங்க.
நீங்கள் அப்பவே நான் சொன்னேன், நான்
ஏன்னா
இந்த நடைய மாத்துங்கோ, ரைட், நடந்து ஓடி திரியாதுங்க, சும்மா இருங்கோன்னு தான் பிள்ளைக்கு வேத்து போட்டு.
வேதம் போடுது.
ரைட். ஆ இப்போ வைங்க பூவை.
ம்.
நீங்க நடந்து நடந்து
ம்.
ரைட். அம்மம்மா தான் சோக்க சர்ப்ரைஸ் ஆயிருக்கிறாவ. என்ன நீங்க முதலே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஓ,
நீங்கள் மேலே கீழே பார்க்கல நான் யோசிச்சு, நான் இவன் நடையும் அவன் அந்த நின்று செஞ்ச செயற்பாடுகளையும் பார்த்த உடனே நினைச்சு நான் இவர் கண்டுபிடிச்சிட்டார் தான் போல இருந்தும் டவுட் இருந்ததா உங்களுக்கு?
டவுட் இல்லைன்னா தெரியும் தானே ஆள.
பார்த்தீங்களா, அவ்வளோ பொம்மை இதை போட்டும் அவன் இப்போ விளங்குதா? நீங்கள் நினச்சிங்க தானே இந்த பூ வைக்கல அது வைக்கலன்ட்டு. ஆனால் பாருங்க, ஒரு பொம்மையை போட்டும் அவர் அந்த அசைவுகள் அங்கங்களை பார்த்துட்டு மனைவிதானு கண்டுபிடிச்சிருக்கிறார். ஸோ இதில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏதோ பக்கத்தில் வந்தால சொல்லுவேன்னு சொன்னீங்க.
ம்.
ரைட்.
ம்.
கண்ண பிள்ளையார் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்களா? என்ன பார்த்துறீங்க? என்ன செஞ்சா மாமா வேலை உள்ள பயப்படுத? சும்மா மாமா சும்மா அழக்கூடாது. ரைட். நீங்கள் இந்த அழகான நேரத்தில் அழகான மனைவி வந்து இந்த பொம்மையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறா. இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மனைவிக்கு?
ரொம்ப thanks. அதை விட ரொம்ப thanks சொல்லிடுறேன்.
எனக்கேன்னு சொல்றீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கு? உங்களோட கணவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைக்கு, இன்றைய நாள்ல?
இதே போல எப்பவுமே சந்தோஷமா இருக்கும்.
சரி, அதை மாட்டி விடல இன்றைக்கு ஃபுல்லா இன்றைய போல எல்லா ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும்.
இதே போல எப்பவுமே சந்தோஷமா இருக்கும்.
மல்லிப்பூ வச்சு என்னத்துக்காக இந்த மல்லிகை பூ வைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கு அது பிடிக்கும்.
ஸோ ஒரு கதை வச்சிருக்கிறாரு என்ன ப்ரோ, இனி ஒவ்வொரு வள்ளியும் ஜன்னதையும் கூட்டிட்டு போங்க சரியா? கொண்டே மல்லிகை பூவை முருகன்கிட்ட கொடுத்து பூசை பண்ணி விட்டு தலையில வச்சு விடுங்க. சரி, அதை மாட்டி விடுங்க. அளவெடுத்து மாட்டி கொடுக்குறது, இதில் மிக்கி மவுஸ் போட்டு வர சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்றது, சொல்லி போட்டு வந்ததில் ஒழுக்கமாக நிப்ப இல்லை, அங்கே நடக்கிறது இங்கே நடந்து அங்கே நடந்து அந்த ஆளை கொடுத்து இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? முடியுதா?
கொள்வெல்லாம் இது கொஞ்சம்
இதெல்லாம் யார் பண்ணது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
யார் பண்ணது இதெல்லாம்?
ரெண்டு அக்கா
இரவிரவா இருந்து கடைக்கு வந்து இந்த கடை குஞ்சில தான் இந்த கடை இருக்குது, அங்கே இதை ஆர்டர் பண்ணணும் அதை ஆர்டர் பண்ணணும், இதை தந்து பேக்கிங் பண்ணி அவ்வளோ இவ்வளோ வேலையும் செஞ்சது உங்களுடைய மனைவியுடைய அக்கா.
ஆ. ஆ.
இந்த கேக்கெல்லாம் மச்சானுக்கு பார்த்து பார்த்து செய்யணும்னு எங்கட மாணிக்கம், சுபாஷ் பேக்கரி மாணிக்கம், அவர் யார்?
தம்பி
தம்பி.
உங்களோட தம்பியா அவர்?
ஓ ஓ
கூட பிறந்த தம்பியா? ரைட். அவர் தான் இதெல்லாம் வந்து செஞ்சு தந்தார். ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன இந்த இவ்வளோ வேலைப்பாடெல்லாம் செஞ்சு தந்து இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு இப்போ என்னட்ட கூட கேட்டாங்க, அண்ணா இந்த மாதிரி இந்த மாதிரி செய்வீங்களாண்டு.
ஆ
நானும் யூடியூப்பில் பார்த்து செய்கிறதுக்கு செய்யல, சரி தான் கொண்டே செய்கிறேன்னு சொல்லி போட்டு இரவு நித்திரை இல்லாமலாம் செஞ்சிருக்கிறா. உங்களோட மச்சாளுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி.
ஆ, ரொம்ப நன்றியா.
ஓ
ஸோ இதில் இவாட பங்கை விட அவாட பங்கு தான் அதிகமாக இருக்குது. மற்றது உங்களோட தம்பி அவரோட பங்கு தான் இதில் நிறைய அதிகமாக இருக்குது.
ஆ
நான் செய்யல, போயிட்டு வேற விட்டு ஒரு உடம்பு வெளியில போறேன்.
வெளியில் போயிடாது. இப்போ இவா எங்கன்னு ஏற்றினாங்க தெரியுமா? மாலசந்தி பிள்ளையார் கோயில் அதில் நிற்க நின்றவா.
ஆ
ஸோ அங்கே வெயிட் பண்ணிட்டு அதில் தான் கால் பண்ணி வர சொல்லி கூட உங்களோட பைக் திறப்ப கூட ஒழிச்சு வச்சுட்டு போலையா.
அதான் நான் ஓடுது.
நான் சொல்றேன், நீங்கள் வர சொல்லிட்டீங்க, இப்போ வெளிக்கிட்டு வந்தால் என்னண்டு போகிறேன், திறப்பெல்லாம் ஒழிச்சு வச்சாச்சு, இங்கே எல்லாம் பிளான் பண்ணி கொண்டு இருக்கேன். வாங்க தங்கச்சி வாங்க. சரி அம்மா, நீங்களா அம்மா வாங்க வேணாம் அம்மா.
ஓ
பார்த்தீங்களா, மனுஷி வந்தோடனே அம்மா மறந்து பக்கம் உங்களை தூரத்தில் விட்டுருக்கிற வாத்தியலோ. ரைட். அம்மா என்ன பிறந்த நாளுக்கு மகனுக்கு என்ன இன்றைக்கு செஞ்சு நீங்கள்?
நான் ஒன்றும் செய்யல. அவ தானே தானே தந்த மனுஷனுக்கு தானே பங்களிப்பு தான் செய்யும்.
எல்லாம் செஞ்சது. என்ன சமைச்சு நீங்கள் இன்றைக்கு ஸ்பெஷலாக மகனுக்கு பிடிச்ச விஷயமா?
அவருக்கு சமைச்சு நாங்கள் வீட்டில் சமைக்கிறதா தான் சமைப்போம்.
பார்த்தீங்களா, பிறந்த நாளுக்காக ஒன்றும் சமைக்கலையா?
அப்படி விசேஷமாக
ஆரம்ப கோழிக்கிறேன்னு சொன்னது.
இல்ல, உண்மையாவே சிக்கன் கறி தான்.
ஆமாம், உங்களுக்கு எனக்கும் அந்த மூன்று பேருக்கும் சாப்பாடு தர விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க.
அதான் சமைச்ச நாங்கள். ஓ ஓ ஓ எல்லாம்
சும்மா கிடந்தா சமைச்சு நாங்கள்னு சொல்லி எங்களை கலைக்க பார்க்க கூடாது.
இல்லை இல்லை, உங்களுக்கு மூணு பேருக்கும் சாப்பாடு இருக்குது,
ஆ பார்த்தீங்க, அப்போ மிச்சாக்கள் இருக்காது.
அவருக்கும் இருக்குது.
ரைட். இன்றைக்கு உங்களோட மகனுக்கு இந்த பிறந்த நாளில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி சொல்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ரைட், வாழ்த்துக்கள். சரி, மகனை பிடிக்குமா?
ஓ, எனக்கு பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும் மகனை?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
4 பேரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். வேறு எத்தனையாவது மகன்?
இவர் ரெண்டாவது.
ரெண்டாவது மகன். ரைட்.
ம்.
உங்களோட மருமகள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சது பிடிச்சிருக்கா? இந்த பொம்மையை போட்டு என்னென்ன செஞ்சா பார்த்தீங்களா?
ஓ
ஆட்டத்தை பார்த்தீங்களா? ஆ, சும்மா நேரத்தில் ஆடினவா பொம்மையை போடாமல் ஆடுறவா?
பாடுவ. ஓ
பிடிக்குமா மருமகளை?
ஓ, எனக்கு நான் 3 பேரையும் பிடிக்கும்.
மூன்று பேர்ட்ட மாதிரி. அப்போ அடுத்தது மாணிக்கமா எனக்கு கல்யாணம் கட்டலையா?
அடுத்த இல்லை, அது அடுத்த தங்கச்சி, அடுத்ததான்
வைஃப் தான் அவார்டு அக்கா வந்து.
அங்கே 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 ஓடர் எல்லாம் பண்ணினா அவ தான்.
ஆ ரைட் ரைட். நீங்கள் கூட பிறந்த தங்கச்சியா?
ஒன்று ஒன்று
உண்டை விட்டது.
இல்லை. Right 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 right. சரி, அப்போ மற்றது இன்னொரு கல்யாணம் பண்ணலையா?
தங்கச்சி தான் கல்யாணம்.
தங்கச்சி மட்டும். ரைட். உங்களுக்கு கிடைச்ச மருமகளை போல அவாக்கு நல்ல ஒரு மருமகன் கிடைக்கும். என்ன ஸோ வேறு சொல்ல விரும்புறீங்களா மகனுக்கு?
என்ன பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தான்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தான். ஆ, அப்போ இன்றைக்கு மகன் என்ன வாங்கி தந்தார் இன்றைக்கு வீட்டு எல்லாருக்கும்?
எல்லாம் வினோதா
எல்லாம் பண்ணி தந்தவர்.
எல்லாம் வாங்கியாச்சா?
ம்.
அப்போ இன்றைக்கு யாருக்கு என்ன தம்பியார் உங்களுக்கு என்ன சாக்லேட் இருக்கு? என்ன வேறு உங்களுக்கு என்னென்ன வேணும்? என்னென்ன வேணும்? யாருக்கு என்னென்ன வேணும் சொல்லுங்க, ஆர்டர் பண்ணி விடுங்க அப்பவே. சரி, நீங்களெல்லாம் அறிவியலுக்கு. சரி, எல்லாரும் உங்களோட அண்ணன், நீங்கள் கூட பிறந்த அண்ணாவா?
ஒன்றோட சார்.
ஓ உண்டை.
ஒண்டோட அண்ணா. ஆனால் இவர் என்ன இங்கே கண்ட மாதிரி கிடக்கு வடிவா? அதான் ஞாபகம் இல்லை.
ஆனால் எல்லாரும்
சிறியதா பெரியதா எங்கே ஓடுறீங்க? இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க, இஞ்சி எங்கே ஓடுறீங்க?
வீடியோவில் சங்கு
ரைட், உங்களோட அண்ணாவுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்றைக்கு வாங்க.
அண்ணா இப்படி ஒரு அண்ணாக்கு எங்களுக்கு ஒரு அண்ணி ஒரு ஆள் கிடைச்சதே பெரிய, அவனுக்கு பெரிய கிஃப்ட் உண்டு.
ஓகே, ஏ இஞ்சி வா.
அவ மிஸ் பண்ணக்கூடாது.
இப்போ ஏன் சிரிச்சே நீ? டேய், உருட்டுறீங்களன்னு நினச்சி அவன் சிரிச்சவன் போல கிஃப்ட் விட்டு.
இல்லை இல்லை, அவ மிஸ் பண்ணக்கூடாது லைஃப் லாங்கில்.
அவன் சரி சொல்லுங்க. ஓகே,
என்ன சொல்கிறது, இப்போ சண்டை பிடிச்சி எலி பூனமாக இருக்கணும், அதே மாதிரியே லைஃப் லாங்லேயே இருக்கணும். ஆனால் பிரிக்கக்கூடாது.
இஞ்சி வா. நீ ஏன் சிரிக்கிற? ஒரு வாழ்த்து சொல்ல எப்படி சிரிச்சோன்னு இருக்கான் பாத்தீங்களா? ரைட், வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்,
அவ்வளோ பிடிக்கும் அண்ணி எப்படி உங்களோட?
ஃப்ரெண்ட் மாதிரி தான்.
அப்போ நீங்களும் சேர்ந்தா பிளான் பண்ணீங்க அந்த விளையாட்டெல்லாம்?
பிளான் பண்ணல, நான் தெரியும் எனக்கு இப்படி பிளான் பண்ணியிருக்கிறான்னு.
சரி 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 சரி, நல்ல ஒரு நல்ல அண்ணி கிடைச்சது.
ம்.
அண்ணா பிடிக்குமா?
ஓ,
ஓ சரி, இந்த கூட பிறந்த தங்கச்சியா? சரி வாங்க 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 வாங்க, வெக்கப்படாங்க வாங்க. மூன்று அண்ணா மாதிரி இருக்கணுமில்ல. சரி, இந்த அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கு இன்றைய நாளில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொண்ட விட்ட தங்கச்சி கதைக்கிற வேகம் கூட பிறந்த தங்கச்சிக்கு இல்லைங்க. வாங்க, கதைக்க மாட்டாங்க. அண்ணி எப்படி உங்களோட?
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அந்த மாதிரி.
ஆ பிரேம பிடிக்குமா? அண்ணியை பிடிக்குமா? எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறீங்க? இந்த பொம்மை வேத்து உழுவுது பார்த்தீங்களா பிள்ளைங்க? அவ்வளோதானா? அண்ணா பிடிக்கும் தானே உங்களுக்கு? அதாவது இன்றைய நாளில் பிறந்த நாளில் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து பலிக்கும் மக்களுக்கு. ஒரு நாலஞ்சு வார்த்தையை சொல்லிவிடுங்க. ஸ்டேட்டஸில் மட்டும் இன்றைக்கு ஸ்டேட்டஸ் போட்டிங்களா நாங்கள் பிறந்த நாளைக்கு? அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்றும் வேறு இல்லை, அந்த பாட்டை போட்டீங்க. அதான் போட்டுறீங்க. என் உண்மைதான். என்ன ஸ்டேட்டஸில் போட்டவா? என்ன பாட்டு போட்டவா ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பில்? பிறக்கணும் பாட்டெல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் போட்டீங்க. நேரில் ஒரு விஷயம் சொல்றீங்களா இல்லையா?
என்ன கொடுக்கணும் இல்லை, அது மிக்க மாதம் இதை கொடுக்கணும் சைக்கிள்.
சந்தோஷமா இருக்கணும்.
லைஃப்ல சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ பிடிக்குமா என்ன?
ஆ
ரைட், வெக்கப்படுறீங்களா?
ஏ எனக்கு என்ன, எனக்கு தெரியாது.
ரைட், ஓகே.
ஆ
நீங்களா இருங்க
என்ன கண்டுபிடிச்சானே,
ஏ எனக்கு தெரியாது.
அவட அக்காவா?
என்ன கண்டுபிடிச்சானே?
நடைய நடைய ஆட்டம்
நீங்கள் உங்க கதைக்கிறதெல்லாம் ரகசியமா இங்க விளங்குமா?
தம்பிக்கு பிறந்த நாள்
அங்க மெக் இருக்கு முதல்ல.
இந்த மைக் இருக்கா
ரைட், பார்த்து கதைங்க. அப்புறம்
தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ போல இப்போ சந்தோஷமா இருக்கணும்.
உங்களோட மச்சின் மைத்துனி என்ன மச்சினச்சியா? உங்களுக்கு அண்ணியா மச்சினி அப்படி பிடிக்குமா அவங்கள?
மச்சி ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தா தெரியுது நல்லா இதாக இருக்கிறீங்க. வீட்டில் அவ வந்து உங்களோட வீட்டு பிள்ளை மாதிரி தான் தெரிகிறா.
ஆமாம்.
ரைட், என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். அங்கே அம்மா ஒரு கேள்வி கேட்போம்.
ஆளுக்கு இந்த காலி
அம்மாவோட வேறட்டே அவங்க வேண்டாமோ? பேரனுக்கு என்ன சொல்ல போறீங்களா அம்மா? இன்றைக்கு
எனக்கு என்ன பிறந்த
பிறந்தநாள் வாழ்த்துக்களா?
மன்னிப்பு.
பிறந்தநாள் வாழ்த்து மட்டுமா?
ஓ எனக்கு இல்லாமல் தான்
என்ன வாங்கி தந்தார் இன்றைக்கு உங்களுக்கு?
உன்னை சம்
இன்றைக்கு என்ன பிறந்த நாளைக்கு ஸ்பெஷலாக கேட்கணும்?
இன்றைக்கு எனக்கு சாப்பிட பண்ண பெரிய சொல்லிச்சுனா பேத்தி
பேத்தி என்ன மாதிரி என்ன சேட்டை செஞ்சுட்டா ஆட்டத்தை பார்த்து நீங்களும் நீங்கள் கண்ட உள்ளுக்கு ஆ விளங்கல.
ஓடுது. நான் நம்ம நான் மாட்டுக்கட்டை இல்லை, இவன் மட்டும் மாட்டுக்கட்டை இல்லை.
அவர் மனுஷன் தானே மட்டும் கட்டினது.
அவன் நான் மாட்டுக்கட்டி கிட்ட கிட்ட வர நான் இது என்ன எனக்கு தெரியல. இல்லோ
ஆட்டத்தை பார்த்து அவங்க சுழற இங்கே சுழற, ஆனால் கண்டுபிடிச்சிட்டாரு அவர். பார்த்தீங்களா?
ஆ கண்டுபிடிச்சி.
வித்தியாசமா செய்யறேன்னு அதே தான் செஞ்சிருக்கிறா.
ஆ
என்ன? ரைட், ஏதாவது வேற சொல்ல விரும்புறீங்களா பேர் எனக்கு?
சரி சரி, எல்லாம் சொல்லி முடிஞ்சது.
ரைட், என்ன சொல்லி முடியும்? என்ன சொன்னீங்களா இப்போ எனக்கு ஒன்றும் சொல்லல.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரைட், நன்றி.
நன்றி.
ஓகே அண்ணா, என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஃபீல் எப்படி இருக்குது?
ம் ம்
கேக் வெட்டுவோமா?
சந்தோஷமா
வெட்ட போறீங்களா?
கொண்டு போகணும். வாடகை தானே நடத்துங்க. சுபாஷ் பேக்கரியில் வாடகை, அது வாடகை.
கேக்கு நான் காசு கொடுத்தேன்.
வாடகை என்ன சொல்ல திருப்பி கொண்டு வர சொன்னோம்லடா மாணிக்கம்.
யாரு? இல்ல
ஃபோன் பண்ணி கேளுங்க, திருப்பி கேக் கொண்டு வர சொன்னார். வேற ஓடுறாங்க கேட்க அண்ணன் எங்கட வீட்டு ப்ரோக்ராம் கொண்டு வச்சுட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதார் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல,
ரைட். நீங்கள் இன்றைய நாளில் இப்போ இந்த உங்களோட கணவருக்கு மனசு விட்டு ஓப்பனா என்ன சொல்றீங்க?
எப்பவுமே மேல பாசமா இருக்கணும்.
எப்பவும் பாசம் ப்ரோ, பாசமா இருக்கிறீங்களா தானே?
ம் இல்லை,
எந்த குறையும் இல்லை தானே? என்ன நீங்க கொஞ்சம் வெக்கப்பட்ட அப்ப அந்த முதல்ல ஒரு பிள்ளைன்னு சொல்லிக்க என்ன நினைச்சு நீங்க? ஒரு பிள்ளை ஒன்று தந்தது, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்று தந்தேன்னு சொல்லி கொஞ்சம் வெக்கப்பட்டவர் சிரிச்சவர் பார்த்து நீங்களா?
என்னது?
ஏய் தம்பி இஞ்சி வா. யார்ட்ட ஓடிக்கணும்? அண்ணாட மகனா இங்க வா தம்பி, இஞ்சி வா, கதைப்பமே.
ஓ வேண்ட தம்பியும் வந்தான்.
ரைட். என்ன அதை அங்கே எல்லாம் ஒரு சிரிப்பு எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. நியூ இயர் அன்றைக்கு கண்டதுன்னு சொல்ல என்ன சொன்னார்? யோசிச்சவர். அப்படி ஒருத்தையும் பாக்கலன்னு சொல்லியிருக்கணும். ஏன் யோசிச்சவர் சொன்னாரா?
இல்ல இல்ல என்ன சொன்ன?
கேட்டு தானே உங்களால் பொம்மைகளை அந்த காத்து வைக்கைகளையும் கேட்டுட்டு. ரைட், கேட்க விடலாம். இது போன்ற நன்னிகழ்வுகளுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் செய்யணும்னா Ashna surprise MJ Senthuran என்ன தொடர்பு கொள்ளுங்கள். எப்போதும் இதே போல சந்தோஷமா உங்களோட குடும்பத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் என் அம்பே அடே வாழ்த்துக்கள் தான்டா சொல்ல சிரிக்கிறான்டா. டேய் முருகப்பெருமானாகிய எங்களுடைய எம்நிதி இந்திரவன் சன்னதியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். சந்தோஷமா இப்படியே இருக்கணும். என்ன அவ சொன்ன மாதிரி இந்த மல்லிப்பூ அதை மட்டும் மறந்துடாதீங்க.
ம் மல்லு
என்னதான் கச்சையின் போட்டாலும் 1000 கிஃப்டோட என்னதான் பெருமதியான விஷயம் கொடுத்தாலும் பெண்களுக்கு பிடிக்கின்ற ஒரு விஷயங்கள் இந்த சின்ன சிறிய விஷயங்கள் என்ன இந்த மல்லிப்பூ வாங்கி தலையில வைக்கிறது.
மல்லு சின்ன
அதை ஒவ்வொரு நாளும் எனக்கு எடுத்து எடுத்து அனுப்பணுமே. கேட்பேன் வெள்ளிக்கிழமையில எங்காச்சும் கண்டுறேன்டா பார்ப்பேன் அதில் பூ இருக்கு. ரைட், கேட்க வேண்டுமா? அவ்வளோதானே? ரைட், வாங்க கேட்கட்டும். ரைட், அம்மா வாங்க அடுத்து. ரைட் ரைட், ஓகே, நெக்ஸ்ட் வேறு யார் வீடியோ போய் கொண்டு எனக்கு யோசிக்க மலோட மாதிரி உங்களுக்கு சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? எதிர்பார்த்தீங்களா இந்த விஷயங்களை?
இது எதிர்பார்க்க இல்லை.
எதிர்பார்க்கலையா? பிடிச்சிருக்கா? My wife செஞ்சதெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கோம்.
இதே மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி சர்ப்ரைஸாக வந்து கேக் உங்களை வெட்டியிருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, இதுதான் பிரச்சனை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? ரைட், நன்றியா. நாங்கள் போயிட்டு வரோம்.
ஓ.
ஓகே
இந்த அக்காவுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னால் இவ்வளவு செய்ய முடியலை வெளியில போய், இவதான் எனக்கு எல்லாமே இவ்வளவு தூரம் செஞ்சு தந்ததுக்கு
ஓகே, சொல்லுங்க.
ரொம்ப நன்றி அக்காவுக்கு.
இவா ஒன்றும் செய்யலையே.
நான் வெளியில போய் ஒன்றும் செய்யல உங்களோட
இந்த அந்த காற்று நின்றா இது மட்டும்தான் நான் செஞ்சவா.
அதே மாதிரி எஃபர்ட் போட்டு செஞ்சிருக்கிறாங்க.
நான் ஐடியா கொடுத்தேன், வெட்டி கொடுத்ததுலேருந்து ஒட்டி கொடுத்ததுலேருந்து நான் உங்களுக்கு சும்மா சொன்னது.
இல்லை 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 இல்லை,
கண்டிப்பாக இது கூட லாஸ்ட் மினிட்ல ஒவ்வொரு விஷயங்களும் கிட்டத்தட்ட மேல் மாடி இருக்கிற இந்த கடைக்கு ஒரு 6-7 தடவை ஏறி இறங்கியிருப்பேன். என்ன நான் வர கடையை பூட்டி போட்டு போகிறது 2-3 தடவை வந்து வந்து திரும்பி திரும்பி போயிருக்கிறா. உண்மையில நல்ல ஒரு
ஒரு காலம் போன் அடிக்க போன் அடிக்க ஓ அதை செய்யறேன் இது சொல்லி சொல்லி எல்லா இடமும் ஓடி திரிஞ்சு செஞ்சு தந்தவர்.
கடைசியாக இதை பேக்கிங் பண்ண சொல்லி அந்த இதை போய் பேக் பண்ண சொல்லி கொண்டு இருந்தாங்க. எல்லாம் என் தங்கச்சி சொன்னது எல்லாம் பண்ணணும்னு சொல்லி என்னட்ட சண்டைக்கு வந்தவா. நீங்களும் இதை கொடுத்து விட்டீங்க
யாரு?
அவருக்கு ஏதோ கிஃப்ட் உண்டு ஒன்றும் இல்லையா உங்களோட?
இல்ல, நான் எல்லாமே தங்கச்சி தான்.
தனியாக கொண்டு வந்தீங்களா? சரி, நீங்கள் இது போன்ற வேறு விஷயங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்வீங்களா இல்லை இதுதான் கடைசியா?
இல்ல இல்ல, எல்லா இதுக்கும் உங்களை கண்டிப்பா.